வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்களால் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் நடைபெற்று நிறைவடைந்திருக்கிற G20 உச்சி மாநாடு சம்பந்தமாக. ஆம், G20 உச்சி மாநாடு சவுத் ஆப்பிரிக்காவில், தென் ஆப்பிரிக்காவில் வந்து நடைபெற்று சுமூகமாக முடிவடைந்திருக்கிறது. பல உலக தலைவர்களினுடைய பங்கு பெற்றுதல், பல உலக தலைவர்களுடைய சந்திப்பு, பல உலக தலைவர்களுடைய ஒன்று கூடல், பல உலக தலைவர் வளர்ந்த உலக தலைவர்களுடைய கருத்துரைகள் மற்றும் ஒப்பந்தங்கள், வளர்ச்சி திட்டங்களோடுடைய அந்த கலந்துரையாடல்களோடு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அது பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்புமாகத்தான் இந்த G20 உச்சி மாநாட்டு தொகுப்பை உங்கள் முன்னம் கொண்டு வாரோம். இந்த விஷயத்துல வந்து இந்த முறை அதை கொண்டு நடத்தி எடுத்து கொண்டு நடத்துகின்ற நாடாக South Africa தெரிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கேற்ற மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து வெகு விமர்சையாக நவம்பர் 22 நவம்பர் 23 வந்து வெகு விமர்சையாகவும் கோலாகலமாகவும் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில மிக முக்கிய உலக தலைவர்கள் பங்கெடுக்கின்ற மாநாடாகவும் மிக முக்கிய கருப்பொருட்களை உள்ளடக்கிய மாநாடாகவும் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. இந்த வகையில வந்து canada பிரதமர் போயிருக்கிறார், அதை விட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போய் பங்கு பெற்றிருக்கிறார், பிரான்ஸ் பிரதமர் போயிருக்கின்றார். இப்படி மிக முக்கியமான யூகேல இருந்து போயிருக்கிறோம். இப்படி மிக முக்கியமாக உலக ஒழுங்கை வந்து தீர்மானிக்கின்ற சக்திகள் சங்கமிக்கின்ற G20 மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விமான தளத்துக்கு சென்ற பொழுது மிக உற்சாகமான வரவேற்பு அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இன்னும் ஒரு தொகுப்பினூடாக பார்க்க போகின்றோம். அதை விட என்ன விஷயம் என்றால், பல உலக தலைவர்களை வந்து கௌரவிக்கும் முகமாக தெருக்களில் எல்லாம் அந்த G20க்குரிய பதாதைகள், அந்த உலக நாட்டினுடைய தலைவர்கள் அவர்களுடைய கொடிகளை வந்து காட்சிப்படுத்தப்பட்டு கோலாகலமாக்கப்பட்டது. ஏனென்றால் 10 வருஷமோ 15 வருஷத்துக்கு பிறகுதான் இப்படி ஒவ்வொரு நாடும் எடுத்து செய்கிறது. 20-21 நாடுகள் சங்கமிக்கின்ற இடத்துல வந்து ஒரு நாட்டுக்கு அப்படித்தான் சான்ஸ் பெறும். அப்ப அதை அவர்கள் வந்து உலகத் தலைவர்களை கௌரவிக்கும் முகமாக, அவர்களுக்குரிய மரியாதையை வழங்கும் முகமாக தெரு முழுவதும், சவுத் ஆப்பிரிக்காவுடைய தெரு முழுவதும் வந்து அவர்களுடைய உலகத் தலைவர்கள் அந்த நாட்டினுடைய பதாதைகளோடு காட்சிப்படுத்தப்பட்டது. ஓகே, நாங்கள் இன்னும் விரிவாக வந்தோம் என்றால் இந்த G20 என்னத்துக்காக வந்தது உங்களுக்கு தெரியும். G என்றது குரோத், வளர்ந்த நாடுகளினுடைய ஒரு ஒழுங்கு. G7 மாதிரி முதல்ல G8 இருந்தது. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனைக்கு பிறகு ரஷ்யா போனா பிறகு G7 அதுவும் நடைபெற்று முடிந்தது. அதை இந்த முறை canada பொறுப்பெடுத்து வந்து நடத்தி காட்டியது உங்களுக்கு தெரியும். G7 உச்சி மாநாடு, அதனுடைய பதிவை நாங்கள் முதலே தரவேற்றிருக்கின்றோம். இதுவும் G growth 20 கண்ட்ரிகள் வந்து இதில் சங்கமித்திருக்கிறது. ஒன்று எக்ஸ்ட்ராவாகவும் இணைந்திருக்கிறது. இவர்கள் ஒன்று சேர்ந்து, இந்த வல்லமையான நாடுகள் ஒன்று சேர்ந்து, உலக ஒழுங்கை தீர்மானிக்கின்ற நாடுகள் ஒன்று சேர்ந்து பொருளாதாரம், கல்வி, உள்கட்டுமானம், பாதுகாப்பு, புதிய எனர்ஜிகளை உருவாக்குறது என்று சகல உலக பொருளாதார ரெண்டு எல்லாத்தையும் வந்து மருத்துவம் எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைந்து தீர்மானிக்கின்ற ஒரு முக்கிய மாநாட்டு புள்ளியாகத்தான் G20 காணப்படுகிறது. ஆகவே இந்த நாட்டில் வந்து யார் யார் அங்கத்துவம் என்று பார்த்த வேண்டாம், மிக ஸ்ட்ராங்கான நாடுகள், அதை விட மிக ஸ்ட்ராங்கான அமைப்புகள் இதுக்குள்ள இருக்குது. அதையும் உங்கள் அறிவுக்காக நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னென்ன நாடுகள் இருக்கின்றதை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். முதலாவது நடத்துகிற நாட்டை பார்ப்போம், South Africa. அடுத்தது Argentina, Australia, Brazil, Canada, China, France, Germany, India, Indonesia, Italy, Mexico, Russia, Saudi Arabia, South Korea, Turkey, United Kingdom, பிரித்தானியா, அமெரிக்கா, அதை விட ஸ்பெயின். இந்த நாடுகள் ஒரு வளர்ந்த நாடுகள் பாருங்க. UK இருக்குது, USA இருக்குது, canada இருக்குது, பிரான்ஸ் இருக்குது, இப்படி எத்தனையோ நாடுகள், ஆஸ்திரேலியா இருக்குது. இப்படியான நாடுகள் எல்லாம் இணைந்து தான் இதை வந்து நடத்துகிறார்கள். வளர்ந்த நாடுகள், சைனா இருக்குது, இந்தியா இருக்குது. ஆகவே மிக முக்கிய உலக ஒழுங்கை தீர்மானிக்கின்ற நாடுகள் வந்து இதுக்குள்ள இருக்குது. ஆகவே இது முக்கிய மாநாடாக உலகமெங்கும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து சில அமைப்புகள் உலக ஒழுங்கை இல்லை உலகத்தினுடைய பொருளாதாரங்கள், உலக போக்குகளை தீர்மானிக்கின்ற முக்கிய முடிவெடுக்கிற நிறுவனங்களும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. யாரென்றா யூரோப்பியன் யூனியன், அடுத்தது வேர்ல்டு பேங்க், அடுத்தது UN United Nations. இந்த அமைப்புகளும் இதுக்குள்ள இருப்பிடம் வந்து பாப்பினம் கலந்து கொள்ளினம் முக்கிய முடிவெடும். அதுதான் G20 மாநாடு உலகத்தில் கொள்கை வகுப்பாளர்களாலும் அரசியல் ஆய்வாளர்களாலும் உலக அரசியல் ஆய்வாளர்களாலும் மிக முக்கியமாக பார்க்கப்படுற நாடு என்ன முடிவெடுக்கணும் இந்த G20 என்றது. ஆகவே நீங்களும் உங்களோட அறிவுக்காகவும் உங்களோட பிள்ளைகளின் அறிவுக்காகவும் சுய அறிவுக்காகவும் இதுகளை பார்த்து தெளிவடைந்து மற்றவருக்கும் பகிர வேண்டும். நல்லதையே பகிர்ந்து நல்ல வளமான சமுதாயத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதில் நீங்கள் கண்ணுங்க கருத்துமா இருங்க. இப்படியான நாடுகள் இருக்க, அதாவது வேர்ல்ட் பேங்க் உலகத்துக்கு காசை கொடுக்குற, UN உலக எல்லா விஷயத்தையும் கையாளுகிறது, அடுத்த வந்து யூரோப்பியன் யூனியனும் வந்து இதில் இருக்குது. இப்போ இதில் இல்லாத நாடுகளும் இருக்குது. நோர்வே, இதில் நான் வாசிக்காத நாடுகள் எல்லாம், போர்த்துக்கல், வெவ்வேறு நாடுகள் எல்லாம் இருக்கு. அவையும் வந்து வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும், சுவிட்சர்லாந்து அவையும் இருந்தால், ஆனால் இந்த யூரோப்பியன் யூனியனுக்குள்ள வர்றபடியே அவையும் பங்குதாரர்களாக பார்வையாளர்களாக வருவார்கள். ஆகவே அந்த வளர்ந்த நாடுகள் இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்கிறபடியாக வந்து பார்த்து அந்த கொள்கை வகுப்பாக்கங்களை செய்வார்கள். இந்த நடைமுறை இந்த முறை நடந்த இந்த நவம்பர் 22, 23 மாநாட்டில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் புறக்கணித்திருக்கிறார். இதுக்கு போக இல்லை. என்னத்துக்கு உரிய ரீசன்கள் என்னும் வரையில் வந்த பிறகு அதையும் நாங்கள் உன்னிப்பாக அலசி யாரையும் தெளிவெடுத்தோம். அவரும் போக இல்லை. அவர் புறக்கணித்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. என்னோட எல்லா மாநாட்டுக்கும் போறவர். ஆனால் சீன அதிபர் ஜின்பிங் அவர்களும் வந்து போக இல்லை. அதுக்கு தனிப்பட்ட காரணங்கள் இல்லை, வேறு நடவடிக்கைகள் இருக்கலாம். அவர் புறக்கணிக்கவில்லை, அவரும் போகவில்லை. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அங்கே நேரடியாக சென்றிருக்க அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் திருப்பி ஒருக்கா பார்க்க போறோம். ஆகவே இந்த G20 மாநாட்டில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றா, உலக பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல், உலகத்தில் பல நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகங்களை மேலாக்கம் செய்தல், புத்துணர்த்துதல், அடுத்த புது எனர்ஜி திட்டங்கள், புதிய சூழலுக்கு இசைவான மீளத்தகு எனர்ஜிகளை வந்து உருவாக்குற விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அடுத்தது உலக நாடுகளுக்கு இடையிலே ஒத்துசைந்து போகிறது, உலக நாடுகளுடைய பாதுகாப்பு, இந்த நாடுகளில் இருக்கிற நாடுகளுடைய பாதுகாப்பு தொடர்புகள், கல்வி, மருத்துவம், புதிய கண்டுபிடிப்பு, சயின்ஸ், ரிசர்ச் என்ற எல்லா விடயத்துக்களாலையும் பேசப்பட்டிருக்கு. உலக தலைவர்கள் அங்கே வந்து உரையாற்றி இருக்கிறார்கள். அதை விட அங்கேயே கண்டு கதைத்து தங்களோட நாட்டின் டேக்ஸ் பிரச்சனைகள், ஏற்றுமதி இறக்குமதி, பொருளாதார வளர்ச்சியையும் தனிப்பட்ட ரீதியாக அங்கே இருந்து கதைச்சிருக்கிறார். பெரிய ஒரு உற்சாகமுள்ள மாநாடாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆகவே அது பற்றிய தொகுப்பாகத்தான் இது அமைந்திருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படி உங்களுக்குரிய அறிவுபூர்வமான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு கீழே இருக்கிற யூடியூப்புக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்தி வைத்திருங்கள், அழுத்தி வைத்திருங்கள். அப்போத்தான் பதிவுகள் உடனுக்குடனாக வரும். மீண்டும் ஒரு நல்ல விடயத்தினான பதிவினூடாக, சுருக்கமான பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.